தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
கவுண்டர்கள் பெல்ட்ல அது பெரிய அளவில் அவர்களுக்கு உதவும். அந்த பெண் பிள்ளைகள் ஒழுக்கமாக வளர இந்த வள்ளி கும்மி பெரிய ஒரு பாதுகாப்பானது, பாரம்பரியமானது.
இல்ல, இதுல இந்த கலைக்கான அளவுல அது ஒரு சந்தோஷம் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இது தரப்பட்ட விதம், இல்ல தரப்பட்ட நபர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அது அவர் அது வேற ஒரு கோணத்துல எடுத்துட்டு போறாங்க அந்த கலையை. அப்படிங்கும்போது இதுக்கு சந்தோஷப்படணுமா, சங்கடப்படணும்?
இது வேற ஒரு கோணத்தில் அவர் என்ன கோணத்தில் எடுத்துகிட்டு போறாரு? அப்படி ஒரு கோணத்தில் எதுவும் எடுத்துகிட்டு போகலையே.
எங்க சமூகத்தை தாண்டி வேற எந்த சமூகத்து பையனையும் நீ விரும்பக்கூடாது, காதலிக்க கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கலாம்.
அது உரிமை. அது அவங்க ஒரு அவங்க சாதிக்குள்ள அவங்க பெண் பிள்ளைகளுக்கு
எது உரிமை? பெண் உரிமையை மீறுறது உரிமையா? ஒரு குறிப்பிட்ட வயசு நிரம்பிருச்சுன்னா அவங்களுடைய இணைய தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதியும் உரிமையும் அவங்களுக்கு இருக்கா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி இவங்களுக்கு இருக்கா?
ஒரு பெத்தவனுக்கு தெரியும், பெத்த பிள்ளை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும்ல. அவன்லாம் வளர்க்குறான். இது அவங்கவுங்க உரிமை. உரிமையில வந்து சட்டம் தலையிட முடியாது. சட்டம் வேணா சாதகமாக இருக்கும், அதை தவறானவங்க தான் அதை சாதகமாக பயன்படுத்துறாங்களே தவிர்த்து பெற்றவர்களுக்கு என்றைக்குமே அது எதிராக தான் இருக்கு.
இல்ல, அதனாலதான் பெண் பிள்ளைகளுக்கே வந்து முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு உரிமை இருக்கு. அதனால அவங்க அதை மீறிடக்கூடாதுன்றனால ஒரு சத்தியத்தை வாங்கிறது இல்லையா?
நல்லதுதான் சத்தியம்.
எது நல்லது?
அதாவது வள்ளி கும்மின்ற ஒரு நிகழ்ச்சியில
உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்க கூடாதுன்னு சொல்றது நல்லதா?
உன் சாதியில கல்யாணம் பண்ணி அட்வைஸ் பண்றது தப்பு இல்லையே, அது அவங்க உரிமையே. அட்வைஸ் தானே. அவர் வந்து அட்வைஸ் பண்றாரு அவர் ஒரு சமுதாயத்துக்கு, அது சரியான கருத்துன்னு சொல்றதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம். எத்தனையோ சமுதாயங்கள் அதை வரவேற்கிறோம். அதனால அது தவறே கிடையாது.
சமுதாயம் தான் வரவேற்கும். ஏன்னா நீங்க வந்து யாருக்கெல்லாம் அந்த ஆதிக்க சாதி மனோபாவம் இருக்கோ அவங்கெல்லாம் தான் வரவேற்பாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஆதிக்க சாதி நாங்க எங்க சொல்றோம்? அவங்கவுங்க சாதியில அவங்கவுங்க கடைபிடிச்சுக்கோங்க. ஆதிக்க சாதி ஆதிக்கம் இல்லாத சாதிலாம் கிடையாது.
நிறைய பேருக்கு கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. வள்ளிக்கும்மிக்காக இன்னைக்கு KKC Balu அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட விருதை திரும்ப வாங்குங்கன்ற குரல்கள் கேட்குது. குறிப்பா வன்னி அரசு அந்த கருத்தை முன்வைக்கிறாரு.
அதாவது வன்னி அரசுக்கு அடுத்தவங்க சமுதாயத்துல தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாது. அவங்க சாதி, அவங்க கோட்பாடு, அவங்க கட்டுப்பாடு, அதை போய் கருத்து சொல்றதுக்கு வன்னி அரசுக்கு தகுதியே கிடையாது.
இல்ல, சமூகத்துக்கான அரசியல் பேசுறவங்க குறிப்பிட்டவங்களுக்கு தான் பேசணும், வேற யாருக்கும் பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
என்னங்க அவங்க சொன்னது அவரோட உரிமை. இன்னைக்கு அரசு வந்து கொடுத்து கௌரவித்ததை நாங்கள் பெரிய பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா அரசு இந்த பக்கமும் நிற்கிதுன்றது இப்போ உறுதியாகுது. ஒரு சாதிய பக்கம்
அரசு அந்த பக்கம் நிக்கிறதுனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு எப்படி இந்த சாதிய மனோபாவத்தோட இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க, அதை திரும்ப பெறுக அப்படின்னு தான் அவங்க கேட்கிறாங்க.
ஒழுக்கத்தின் பக்கம் சமூக நீதின்றது வந்துருச்சாங்க. பிசிஆர் தலைவரிச்சாடுற அந்த தமிழ்நாட்டில் சமூக நீதி வந்துருச்சா? சமூக நீதினு சொல்லுதான் இருக்கே தவிர்த்து சமூக நீதின்னு தான் எங்கேயுமே வரல.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி பெண்கிட்ட வந்து ஒரு சத்தியம் வாங்கிட்டு நம்ம அவங்களை அடைச்சு வைக்கணும்ன்ற அந்த பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்துக்கு தானே போய் நிக்கிறீங்க மறுபடியும்.
யாரையும் அடைச்சி வைக்கலங்க. இப்ப ஒரு கலைமாமணி விருது கொடுத்தது உனக்கு என்ன வந்துச்சு? கலைமாமணி விருது கொடுத்தது உங்களுக்குலாம் பொறுத்துக்க முடியலன்னா அப்ப நீ என்ன மனநிலையில் இருக்கீங்க?
சாதியத்தை முன்னிறுத்தி இல்ல நீங்க சொல்றீங்க. இப்போ வள்ளி கும்மி
எங்க சாதியத்தை நாங்க முன்னிறுத்துறோங்க, இவங்களுக்கு என்ன வந்துச்சு?
சுதாகர் கோபி அன்னைக்கு போட்ட விஷயத்த நீங்க எவ்வளவு டார்கெட் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் சொந்த சமூகத்திலே இதே மாதிரி ஆணவ கொலை நடந்திருக்கு. அதை பத்தி எந்த ஊடகமும் வாய் திறக்கலையே. தேவமாறுனா வாய் திறக்கிறீங்க, மற்ற சமூகம்னா அமைதியா இருந்துக்கிறீங்க. அது காரணம் என்ன? இல்ல உங்களுக்கு ஏதாவது அஜெண்டா இருக்கா? தேவமாருக்கு அகைன்ஸ்ட் ஏதாவது அஜெண்டா இருக்கா?
இல்ல நீங்க போடலன்னு பாத்தீங்களா?
இல்ல உங்களுக்கு ஏதாவது
எந்த சம்பவத்தை குறிப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்ப மயிலாடுதுறையில ஒண்ணு நடந்துச்சுல, ஒரு ஆணவ,
மயிலாடுதுறையோட நான் பேட்டியை காமிக்கட்டுமா உங்களுக்கு?
நீங்க வந்து கண்டிப்பான முறையில் நம்ம சாதியில தான் கல்யாணம் பண்ணணும், அதுதான் நமக்கு கௌரவம், அதுதான் நமக்கு வந்து உங்க பெற்றோர்களுக்கு பெற்ற பெற்றோர்களுக்கு குடிப்பெருமையா கூட இருந்துட்டு போகுது.
நம்ம குடிப்பெருமை
எங்க யாரையும் குடி கெடுக்காம எங்க குடிப்பெருமை இருக்கு, அது எங்களுக்கு பெருமை தான். இப்போ முருகர் வள்ளியை திருமணம் பண்ணாருன்னா அது ஒரு வரலாறு, புராணம் புராணம் வள்ளிக்கும்பின்னு அவ்வளவுதான்.
பேர் வச்சுக்குவோம். வள்ளிக்கும்மின்னா நாங்க வள்ளிக்கும்மி கலையா வச்சுக்குவோம், வள்ளிக்கும்மி பேர் வச்சுக்குவோம். ஆனா அவர் சொன்ன கருத்தை வச்சுக்க மாட்டோம். கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு திரைப்பட தயாரிப்பாளர் am chowdry devar இருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். அண்ணா வணக்கம்.
கலாட்டா சேனலுக்கு வணக்கம், SRK சாருக்கு வணக்கம்.
அண்ணா, இப்போ கலைமாமணி விருது நம்ம KKC Balu அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு வள்ளிக்கும்மிக்காக. அது எவ்வளவு முதல்ல சந்தோஷமா இருக்கு?
மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு பாரம்பரிய கலைக்கு, ஒரு சாதிய கலைக்கு, ஒரு சாதிய வட்டத்திற்குள் அவர்களுக்குள் காலகாலமாக நடந்துக்கிட்டு வர கலை, அதாவது சாதியத்துக்குள்ள ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் கொண்டு வருவதற்கு இந்த வள்ளி கும்மி பெரிய அளவில் கவுண்டர்கள் பெல்ட்ல அது பெரிய அளவில் அவர்களுக்கு உதவும். அந்த பெண் பிள்ளைகள் ஒழுக்கமாக வளர இந்த வள்ளி கும்மி பெரிய ஒரு பாதுகாப்பானது, பாரம்பரியமானது.
இல்ல, இதுல இந்த கலைக்கான அளவுல அது ஒரு சந்தோஷம் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இது தரப்பட்ட விதம் இல்ல தரப்பட்ட நபர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது அவர் அது வேற ஒரு கோணத்துல எடுத்துட்டு போறாங்க அந்த கலையை. அப்படிங்கும்போது இதுக்கு சந்தோஷப்படணுமா சங்கடப்படணும்?
இது வேற ஒரு கோணத்தில் அவர் என்ன கோணத்தில் எடுத்துகிட்டு போறாரு? அப்படி ஒரு கோணத்தில் எதுவும் எடுத்துகிட்டு போகலையே.
எங்க சமூகத்தை தாண்டி வேற எந்த சமூகத்து பையனையும் நீ விரும்பக்கூடாது, காதலிக்க கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கலாம்.
அது உரிமை, அது அவங்க ஒரு அவங்க சாதிக்குள்ள அவங்க பெண் பிள்ளைகளுக்கு பெண் உரிமை மீறுறது நீங்க எப்படி சொல்றீங்க?
எது உரிமை? பெண் உரிமையை மீறுறது உரிமையா? இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு நிரம்பிருச்சுன்னா அவங்களுடைய இணைய தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதியும் உரிமையும் அவங்களுக்கு இருக்கா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி இவங்களுக்கு இருக்கா?
அதாவது அரசாங்க சட்டங்கள்லாம் வந்தால் இன்னைக்கு தப்புக்கு வழிவகுது. அதை வந்து நிறைய பேர் தவறாக பயன்படுத்துறாங்கன்றதா வேதனை. ஒரு கலப்பு திருமணம் கூட இருந்தால் கூட அது பெற்றோர்கள் சம்மதத்தின்படி பெற்றோர்கள் அந்த பையனையோ அந்த பொண்ணையோ பார்த்து முடிவு பண்ணி நடந்தால் அது வந்து பிரச்சனையே இல்லை, அது யாரும் கேட்க போறதில்லை. ஆனால் இந்த சட்டத்தை சாதகமாக்கி தவறான திருமணங்கள், தவறான வழிமுறைகள், தவறான முறையில் பெண்கள் வாழ்க்கை கெடுது. அது கெடாமல் இருக்கும்னா இந்த சாதிய கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கப்பட்டாதான் அந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கும். இது வந்து நான் என்ன சொல்றேன், சட்டத்தை மீறி இல்லை, இது அவங்கவுங்க உரிமை. ஒரு பெத்தவனுக்கு தெரியும், பெத்த பிள்ளை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும்ல, அவன் தான் வளர்க்குறான். இது அவங்கவுங்க உரிமை. உரிமையில வந்து சட்டம் தலையிட முடியாது. சட்டம் வேணா சாதகமாக இருக்கும், அதை தவறானவங்க தான் அதை சாதகமாக பயன்படுத்துறாங்களே தவிர்த்து பெற்றவர்களுக்கு என்றைக்குமே அது எதிராக தான் இருக்கு.
இல்ல அதனாலதான் பெண் பிள்ளைகளுக்கே வந்து முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு உரிமை இருக்கு. அதனால அவங்க அதை மீறிடக்கூடாதுன்றனால ஒரு சத்தியத்தை வாங்கிறது இல்லையா?
நல்லதுதான் சத்தியம்.
எது நல்லது?
அதாவது வள்ளி கும்மின்ற ஒரு நிகழ்ச்சியில
உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்க கூடாதுன்னு சொல்றது நல்லதா?
அதாவது உன் சாதியில கல்யாணம் பண்ணி அட்வைஸ் பண்றது தப்பு இல்லையே, அது அவங்க உரிமையே, அட்வைஸ் தானே. அவர் வந்து அட்வைஸ் பண்றாரு அவர் ஒரு சமுதாயத்துக்கு, அது சரியான கருத்துன்னு சொல்றதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம். எத்தனையோ சமுதாயங்கள் அதை வரவேற்கிறோம். அதனால அது தவறே கிடையாது.
சமுதாயம் தான் வரவேற்கும். ஏன்னா நீங்க வந்து யாருக்கெல்லாம் அந்த ஆதிக்க சாதி மனோபாவம் இருக்கோ அவங்கெல்லாம் தான் வரவேற்பாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க.
ஆதிக்க சாதி நாங்க எங்க சொல்றோம்? அவங்கவுங்க சாதியில அவங்கவுங்க கடைபிடிச்சுக்கோங்க. ஆதிக்க சாதி ஆதிக்கம் இல்லாத சாதிலாம் கிடையாது. எந்த சாதியா இருந்தாலும் அந்த சாதிக்குள்ள வச்சுக்கோங்க, அதான் நல்லதுன்னு சொல்றோம். இப்ப பெரிய சாதி சின்ன சாதி அந்த சாதி இந்த சாதிலாம் பிரிச்சு கேள்வி தான் நீங்க கேட்குறீங்க. நாங்க சொல்றது பொதுவா எந்த சாதியாக இருந்தாலும், நீங்க நினைக்கிற சாதியா இருந்தா கூட அந்த சாதிக்குள்ளேயே வச்சுக்கோங்க, அந்த சாதிக்குள்ளேயே திருமணங்கள் வச்சுக்கோங்க, பிரச்சனையே வராது, நிம்மதியா இருக்கும், அவங்க கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்படும்.
நிறைய பேருக்கு கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. வள்ளிக்கும்மிக்காக இன்னைக்கு KKC Balu அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட விருதை திரும்ப வாங்குங்கன்ற குரல்கள் கேட்குது. குறிப்பா வன்னி அரசு அந்த கருத்தை முன்வைக்கிறாரு.
அதாவது வன்னி அரசுக்கு அடுத்தவங்க சமுதாயத்தில் தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாது. அவங்க சாதி, அவங்க கோட்பாடு, அவங்க கட்டுப்பாடு, அதை போய் கருத்து சொல்றதுக்கு வன்னி அரசுக்கு தகுதியே கிடையாது.
இல்ல சமூகத்துக்கான அரசியல் பேசுறவங்க குறிப்பிட்டவங்களுக்கு தான் பேசணும், வேற யாருக்கும் பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, அவங்க சொன்னது அவரோட உரிமை. அதை வந்து நீ மறுப்பு சொல்லி அதை சொன்னதுக்கு தப்புன்னு சொல்லி நீ கலைமாமணியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா அப்ப நீ எவ்வளோ பெரிய அது பொருத்தனமான ஒரு செயல். அது கிடையவே கிடையாது. தலையிட உரிமையே கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எதை வேணா புகுத்தலாம், எதை வேணா செய்யலாம், உங்களை அட்வைசபிளாக நீங்கள் என்ன வேணா பண்ணலாம். அது நல்லதா கெட்டதா அவங்க எடுத்துக்க போறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நல்லதா கெட்டதா அவர் அவருக்கு பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்தணும்னு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதை காரணம் காட்டி சாதியத்தை இப்போ இன்னைக்கு அரசு வந்து கொடுத்து கௌரவித்ததை நாங்கள் பெரிய பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா அரசு இந்த பக்கமும் நிற்கிதுன்றது இப்போ உறுதியாகுது. ஒரு சாதிய பக்கம்
அரசு அந்த பக்கம் நிக்கிறதுனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு எப்படி இந்த சாதிய மனோபாவத்தோட இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க, அதை திரும்ப பெறுக அப்படின்னு தான் அவங்க கேட்கிறாங்க.
ஒழுக்கத்தின் பக்கம் சமூக நீதின்றது வந்துருச்சாங்க. PCR தலைவரி சாடுற இந்த தமிழ்நாட்டில் சமூக நீதி வந்துருச்சா? சமூக நீதினு சொல்லுதான் இருக்கே தவிர்த்து சமூக நீதின்னு எங்கேயுமே வரல. இருந்தாலும் இப்பதான் நாங்கள் சமூக நீதியாவே இந்த அரசை பார்க்குறோம். ஏன்னா இந்த பக்கம் ஒரு கலைமாமணி விருது கொடுத்து கௌரவப்படுத்தும் போது சாதிய கட்டுப்பாடுகள் இருக்கணும்ன்ற நம்பிக்கை இப்போ அரசுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறோம். அதனால அரசை நாங்கள் பாராட்டுறோம்.
இல்ல அதுக்காக தான் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க.
கலைமாமணி விருது கொடுத்த
இந்த மாதிரி வந்து தவறா ஒரு போக்குல இதை அணுகுறீங்க, இந்த கலைமாமணி விருது திரும்ப பெறுக அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே அதுதான். ஏன்னா சமூக நீதின்ற பேர்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி பெண்கிட்ட வந்து ஒரு சத்தியம் வாங்கிட்டு நம்ம அவங்களை அடைச்சு வைக்கணும்ன்ற அந்த பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்துக்கு தானே போய் நிக்கிறீங்க. மறுபடியும்
யாரையும் அடைச்சி வைக்கலங்க. அவங்களாம் ராணி மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. எந்த சமூகமே யாரும் பெண் பிள்ளையை அடைச்சி வைக்கல. அவங்களுக்கான வேற வாழ்க்கையை தேர்ந்து கொடுத்து ராணி மாதிரி கல்யாணம் முடிச்சு வச்சு கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறாங்க. நீ சமுதாய கட்டுப்பாட்டை விட்டு போயிடாத, ஒரு ஒழுக்கம் கெட்டு போயிடாத, அதனால உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுறக்கூடாது. நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை. எத்தனை தகப்பன் வந்து ரோட்ல
எங்க நல்லா இருக்க விடுறீங்க, அதுதான் பிரச்சனையே. இப்போ நீங்க வந்து சத்தியம் வாங்குறதுக்கான காரணமே என்ன?
நல்லா இருக்க நீங்க எங்க விடுறீங்க? பொம்பளை பிள்ளைல நல்லா இருக்க. இப்ப ஒரு கலைமாமணி விருது கொடுத்தது உனக்கு என்ன வந்துச்சு? கலைமாமணி விருது கொடுத்தது உங்களுக்குலாம் பொறுத்துக்க முடியலன்னா அப்ப நீங்க என்ன மனநிலையில் இருக்கீங்க?
சாதியத்தை முன்னிறுத்தி இல்ல நீங்க சொல்றீங்க. இப்போ வள்ளிக்கும்மி
எங்க சாதியத்தை நாங்க முன்னிறுத்துறோங்க? இவங்களுக்கு என்ன வந்துச்சு?
அதுதான் சொல்றாங்க. இப்ப நீங்க சாதியத்தை முன்னிறுத்தி சத்தியம் வாங்கிட்டு பண்றீங்க, அந்த கலையை வந்து தப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போறீங்கன்றது தானே பிரச்சனை.
இவங்களுக்கு என்ன வந்துச்சு? இப்ப திருமாவளவன் அவர்கள் அரசியலும் வன்னியரசு அரசியலும் அவங்க சாதியை முன்னிறுத்தி தான் இருக்கு. அவங்க சாதியை முன்னிறுத்தி இருக்க அரசியலை நம்ம எதுவும் சொல்ல போறதில்ல. நீங்க உங்க அவர் எத்தனையோ அட்வைஸ் கொடுக்குறாரு, சம்பந்தப்பட்ட இளைஞர்களை எத்தனை அட்வைஸ் எத்தனை மேடைகளில் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி அவங்க சாதிக்கு அவங்க கட்டுப்பாட்டுக்கு அவங்க அட்வைஸ் கொடுக்குறதுக்கு முழு உரிமை இருக்கு. அவர் கொடுத்த அட்வைஸ் 100க்கு 100 சரியான அட்வைஸ். அந்த பிள்ளைகள் வாழ்க்கை கடைசி வரைக்கும் நல்லபடியாக அமையணும்னா அவர் கொடுத்த அட்வைஸ் வந்து அதாவது அதாங்க அடுத்த ஸ்டேஜ். ஒரு பொண்ணு பிறந்துட்டா அடுத்து கல்யாணம் பண்ணி 2 ஸ்டேஜ் பொண்ணுக்கு. அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் லைஃப் லாங் அந்த பொம்பளை பிள்ளைக்கு. அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் தகப்பனோட முடிவுபடி இருந்தால் அந்த பிள்ளைக்கு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். தகப்பனோட முடிவு இல்லாமல் அந்த பிள்ளை எடுத்தா நடுக்காட்டிலையோ இதுலயோ போய் பாலும் கிணத்துலயோ விழுகிறதுக்கு சமம். அது சில பேருக்கு நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லலாம். அது சில பேராக தான் இருப்பாங்களே தவிர்த்து நீங்க சொன்ன பல லட்சம் பேர் இதுல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நம்ம நிறைய போன விஷயங்கள கூட இதை தான் நிறைய பேசுறோம். ஏன் பேசுறோம்னா திருப்பி இப்போ உங்களே மாதிரி ஊடகங்கள் என்ன செய்யறீங்கன்னா, ஒரு தேவமாறு கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமூகம் எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி கேள்விக்கு 100 கேள்வி கேட்டீங்களே. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு 2 கொலைகள் நடந்திருக்கு.
இல்ல எந்த சமூகத்தையும் இல்லைன்னா எந்த சமூகத்தையும் நோக்கி கேள்வி கேட்கல.
அதே மயிலாடுதுறையில் இல்லை ஒரே சமூக
அந்த சமூகத்துல வந்து அந்த பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணவங்கள கட்டாயமா கேள்வி.
இல்லை அந்த அது சப்போர்ட் பண்ண யாருங்க? அந்த அந்த விஷயத்த சுதாகர் கோபி அன்னைக்கு போட்ட விஷயத்த நீங்க எவ்வளவு டார்கெட் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் சொந்த சமூகத்திலே இதே மாதிரி ஆணவ கொலை நடந்திருக்கு. அதை பத்தி எந்த ஊடகமும் வாய் திறக்கலையே. தேவமாறுனா வாய் திறக்கிறீங்க, மற்ற சமூகம்னா அமைதியா இருந்துக்கிறீங்க. அது காரணம் என்ன? இல்ல உங்களுக்கு ஏதாவது அஜெண்டா இருக்கா? தேவமாருக்கு அகைன்ஸ்ட் ஏதாவது அஜெண்டா இருக்கா?
இல்ல நீங்க போடலன்னு பாத்தீங்களா?
இல்ல உங்களுக்கு ஏதாவது
எந்த சம்பவத்தை குறிப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்ப மயிலாடுதுறையில ஒண்ணு நடந்துச்சுல, ஒரு ஆணவ
மயிலாடுதுறையோட நான் பேட்டியை காமிக்கட்டுமா உங்களுக்கு?
இல்ல இந்த அளவுக்கு விகரசா இருந்துச்சா எனக்கு தெரியல. பேட்டி எடுத்தீங்களா என்னன்னு தெரியல.
நாங்க எடுத்தோம்.
அதை நீங்க காட்டுறேன்னு சொல்ற அளவுக்கு
நீங்க சொன்னீங்களே ஊடகம் பேச மறுக்குதுன்னு, இல்ல பேசுறோம்.
அதை காட்டுறேன்னு சொல்ற அளவுக்கு தான் அந்த செய்தி இருக்கே தவிர்த்து, ஆனா நான் என்னைய நீங்க பேட்டி எடுத்தது தமிழ்நாடு பூரா பார்த்துச்சு பாத்தீங்களா?
கரெக்ட்னா நான் ஒரு பேட்டி எடுத்தது நீங்க பாக்கலன்னா ஏன் தப்பா உங்க தப்பா?
அதுல அதுல நீங்க கேட்ட இல்ல பாக்கலைன்றது தப்பு இல்லை. அதை நீங்க பெருசுப்படுத்தல. அதை நீங்க ஒரு பேட்டியா எடுத்தேன்னு நீங்க சொல்ற அளவுல தான் இருக்கே தவிர்த்து, சுர்ஜித் மேட்ரை எல்லா தரப்பையும் வச்சு நீங்க கேள்விகள்ல அது சம்மந்தப்பட்ட அரிநாடாரா இருக்கட்டும், எத்தனையோ பேர்களை வச்சு அந்த இதை வந்து அந்த ஆதிக்க சாதின்னு நீங்க துவம்சம் பண்ண தான் பார்த்தீங்க. அவங்கள வந்து இப்போ இது நீங்க அசால்ட்டா செஞ்சுட்டு போயிருவீங்க. ஒரு தேவமா இருக்கு, நாளைக்கு வேலை கிடைக்காது, ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்காது, ஒரு சாதாரணமாக வந்து வீடு தர மாட்டான். இப்போ தான் வீடு தந்துட்டு இருக்கான். நிறைய பேர் இந்த மாதிரி சிட்டிக்கு வந்தால் தேவமான்னு சொல்லவே இல்லை. யாரோ எந்த ஒரு ஆதிக்க ஜாதின்னு நீங்கள் பேர் வச்சனால அந்த ஜாதிகளை சொல்லவே பயப்படுறாங்க. நமக்கு அந்த இது கிடைக்காதோ இது கிடைக்காதோ. அப்போ நீங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது நீங்கள் இப்படிலாம் டார்கெட் பண்ணி எங்கள் சமூகத்தை அப்படி பேசுறதுனால தான் எங்கள் சமூகத்தோட எதிர்காலமே பாதிக்கப்படுது. இதுக்கு தான் நாங்கள் வாதாடுறோம். இப்படிலாம் செய்யாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் நியாயமா இருக்க, நடுநிலையா இருக்க.
இல்ல வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
எல்லாம் நார்மலாகவே தேவமாருன்னு சொன்னா இப்போ எப்படி வேலையே கொடுக்க மாட்டான்ற. இப்போ நீங்கள் எப்படிலாம் நீங்கள் கட்டமைச்சு தேவமார் சமூகத்துல இப்ப அன்னைக்கே
இல்ல அது இல்லன்னா இப்ப ஆதிக்க சாதின்னு கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆதிக்க சாதி அப்படின்னு கட்டமைக்கிறாங்களா? இல்ல குடிப்பெருமை பேசி நான் தான் உயர்த்தி அப்படின்னு பேசுறதுனால வர்றது பிரச்சனையா?
குடிப்பெருமை யார் பேசுனா?
யார் பேசல? நீங்க பேசுறதுக்கு பேர் என்ன?
அதாவது குடிப்பெருமைனா என்ன? அடுத்தவனை தாழ்த்தி என்னை உயர்த்தி பேச மாட்டோம், எங்களோட பெருமையை பேசுவோம். அதாவது அடுத்தவனை பேசுறதுக்கு ஒன்று போராமப்படணும், இல்லை அதை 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 சகிச்சிக்க முடியாது, ஜீரணிக்க முடியாத சிலர் தான் அதை வந்து குடிப்பெருமை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர்த்து, என் வீட்டு பெருமையை பேசுகிறோமா, நீ உன் வீட்டு பெருமையை பேசு, நாங்கள் அதை எதுவுமே சொல்ல மாட்டோம். உனக்கு பெருமை இருந்தால் தாராளமாக பேசு. அதை விட்டுட்டு அவன் குடிப்பெருமை பேசுகிறான், அவன் ஆதிக்க சாதி, இதெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு யாருங்க என்ன ரைட்ஸ் கொடுத்தா?
அவங்களே சொல்றாங்களே. இப்போ இவரே எடுத்துக்குங்க, அவருக்கு கலைமாமணி விருதை திரும்ப வாங்குங்கன்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே கடந்த காலங்கள்ல திரும்ப வாங்குங்கன்னு சொல்றாரு.
இல்லை திரும்ப வாங்குங்கன்னு சொன்னது வன்னியரசு மட்டும்தான், வேற யாரும் சொல்ல, வன்னியரசு ஒரு ஆள் தான். இப்போ எங்கள் சாதியில் எங்கள் சாதியில் நாங்கள் விருப்பப்பட்டு எங்கள் சாதிக்கு காரனுக்கு தான் கொடுப்போம், எங்கள் சொந்த பந்தத்துக்கு தான் கொடுப்போம்.
நீங்க கட்டாயப்படுத்துறீங்கன்றாங்க.
இதை கேட்கவே கூடாது.
இல்ல இப்போ நீங்க KKC Balu அவர்களே எடுத்துக்கங்க.
கட்ட ஏங்க பொம்பளை பிள்ளை இருங்க இருங்க இருங்க.
இல்ல கடந்த காலங்கள்ல அவர் பேட்டி கொடுக்குறாரு, நான் சத்தியம் வாங்கினால என்னை சாதி வெறியன்னு சொன்னா நீங்க சாதி வெறியன்னே சொல்லிக்குங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு அழுத்தமா அந்த விஷயத்தை சமூகத்துல பதிவு செய்யறாங்கன்னு.
நீ இப்ப சொல்ல, தனிப்பட்ட முறையில் சொல்ல, ஒவ்வொரு தகப்பனும் அவன் வந்து அவன் பிள்ளைய வந்து அவன் சாதியில தான் கட்டி கொடுக்கணும், அவன் சொந்த பந்தத்துக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சா அவனெல்லாம் நீங்கள் சாதி வெறியன்னு சொன்னால் தாராளமாக சொல்லிக்கோங்க. ஒரு பெத்த பிள்ளைய வந்து கட்டி தன் சொந்த பந்தத்துக்குள்ள கட்டி கொடுக்குறவங்கலாம் சாதி வெறியன் தான் சாதிக்குள்ள.
கட்டி கொடுக்கிறவங்களை எல்லாம் இங்க யாரும் சொல்ல, நிர்பந்திக்காதீங்கன்னு சொல்றாங்க.
அப்புறம் அதை
அவங்களுடைய வாழ்க்கையை முடிவு செஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அனுமதி உண்டு, அவங்களுக்கு தகுதி உண்டு.
ஏங்க ஒரு பெத்தவன் எனக்கு தப்பு, ஏங்க ஒரு பெத்தவனுக்கு தான் பிள்ளைக்கு தப்பு ரைட்டுன்னு சொல்ற உரிமை இருக்குங்க. அது தப்புன்னு தான் சொல்லுவான். எந்த பெத்தா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட இதே கேள்வியை கேட்டேன். எந்த பிள்ளை பெத்த பிள்ளை, எந்த பெத்த பிள்ளை, ஆமா
ஆனா அதுதான் தப்புன்னு நீங்க சொல்லுவீங்க. அவங்க மீறி செஞ்சுட்டா நான் அவங்களை கொலை கூட செய்வேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமாகுன்றதுதான் இங்க வந்து நிக்கிற பிரச்சனை.
இல்லை, அந்த கொலை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, இல்லைன்னு சொல்ல. அந்த கொலைக்கு அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, அதை ஆதரிக்கவும் இல்லை. நம்ம ஒன்று போச்சா, அன்னைக்கு கூட சொல்றேன், ஒரு பொம்பளை புள்ள போயிடுச்சா விட்டுட்டு இருந்தா நீங்கள் அந்த அந்த பையன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். போய் தொலையுதுன்னு விட்டுட்டு விட்டுட்டு போயிடணும். ஒரு சொன்னபடி கேட்கலையா, நம்ம வளர்த்துருக்கணும் ஒழுக்கமா. கேட்கலையா தண்ணியை தெளித்து அடிச்சு விட்டு போயிடணும். இனிமே வந்து இருக்கிற இளைஞர்கள் வாழ்க்கையோ அவங்க பெற்றவங்க வாழ்க்கையோ, இப்போ அவங்க பெற்றவங்களை முதல் கூட அரெஸ்ட் பண்ண வச்சு இன்னைக்கு அந்த இப்போ வழக்கில் இப்படி பண்ணிட்டாங்க, அந்த திருநெல்வேலி வழக்கில். அதனால என்ன சொன்ன, போனால் போய் தொலையுது, விட்டுருங்க. அது இருக்கிற உங்க லைஃபை பாருங்க. அது அந்த பொண்ணு
இல்ல அந்த மனப்பான்மைக்கு வந்துட்டா இங்க பிரச்சனை இருக்காது. அதுதான் அவங்க சொல்ல வராங்க.
இல்லை,
இப்போ அந்த மனப்பான்மை இல்லாம நீ மீறி போக கூடாது, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணிட்ட, சத்தியத்தை மீறிட்ட,
அந்த மனப்பான்மைக்கு இப்போ நீங்க கரெக்டாக வந்துட்டீங்க. அந்த மனப்பான்மைக்கு போறதுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு இப்படி பொது இடங்கள்ல வச்சு ஒரு ஒட்டுமொத்தமான பிள்ளைகளோட ஒரு ஒரு மனநிலையில சத்தியம் வாங்கும் பொழுது அதுக்கு மனசுல ஒரு ஆழமா பதியும்.
இது கட்டாயப்படுத்துறது இல்லைன்னா சத்தியம் வாங்குறதுன்றது.
இது ஒரு யாரையும் சாட்டையை வச்சு அடிச்சா சொன்னாங்க, நீ வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, சாட்டையை வச்சு அடிச்சா சொன்னாரு. அவரோட சத்தியம் கேட்கிறாரு. அந்த பொண்ணு விரும்பினா சத்தியம் பண்ண போகுது, அந்த சத்தியத்தை ஃபாலோ பண்ண போகுது. இது வந்து அதாவது அவங்களுக்கு நிர்பந்தம் கிடையாது, கட்டுப்பாடு.
இது வந்து நிர்பந்தம் இல்ல.
ஏன் இப்போ நம்ம அம்மா சத்தியம் வாங்க மாட்டாங்களா? டேய் இனிமேல் சட்டை பண்ணக்கூடாதா, இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதா, நம்ம வீட்டில் சத்தியம் வாங்க மாட்டாங்களா? அதே மாதிரி தான் அவர் அந்த இடத்துல ஒரு அந்த அத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு வழிகாட்டி, ஒரு கார்டியன். அவர் சத்தியம் கேட்கிறாரு.
இல்ல அது அம்மா சத்தியம் வாங்குவாங்க.
ஆமா, அவர் சத்தியத்தால அந்த இடத்துல நீங்க நான் அடிச்சு சொல்றேங்க, குறைஞ்சது 99% பிள்ளைங்க அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கும்.
நீங்க வந்து
அதுக்கான வாய்ப்பு அந்த சத்தியத்தால் நடக்கும். அப்ப அந்த சத்தியம் பெருமைப்படுறவங்க, எங்கெல்லாம் கௌரவமா இருக்கு. அந்த சத்தியம் வந்து மிக பெருமை அளிக்குது. உண்மையிலே நம்ம சமுதாயத்துல அது மாதிரி இருக்கணும்னு நாமளே ஆசைப்படுறோம். நான் அதான் இப்போ ஒரு இதில் ஏறிய இப்போ ஒரு
வம்பு தும்புக்கு போகாத, சத்தியம் பண்ணுன்றது ஓகே. நீ வேற சாதியில கல்யாணம் பண்ணிக்காதன்னு சொல்றது சரியா?
நான் ஒரு ஃபங்க்ஷன்ல ஏறி பேசுனதை எடுத்து நீங்கள் கூட போட்டிருந்தீங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அட்வைஸாகவே சொன்னேன். அந்த குடும்பத்துக்கு நிகழ்ந்தது எந்த குடும்பத்துக்கு நடந்தார், கண்டிப்பாக உங்கள் சாதியில தான், நம்ம சாதியில தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு அந்த பிள்ளைகளுக்கு நான் ஓப்பனாகவே அட்வைஸ் கொடுத்துட்டேன். அது அந்த பிள்ளைகளோட எதிர்காலத்தை அக்கறையில் கொண்டு நான் அட்வைஸ் கொடுத்தேன் பொம்பளை பிள்ளைகளுக்கு. அதே மாதிரி ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், ஏய் நீங்களும் அடுத்த பிள்ளைகள் பின்னாடி சுற்றக்கூடாது, நம்ம பொம்பளை பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அடுத்த பொம்பளை பிள்ளைகளும் பாதுகாக்கப்படணும், நீங்களும் தப்பு செய்யக்கூடாதான்னு சொல்லி நான் பொதுவாக அட்வைஸ் பண்ணேன். அதை கூட எடுத்து பயங்கரமாக வைரல் பண்ணி விட்டாங்க. இன்னமும் சொல்கிறேன், எத்தனை மேடைகளில் நான் இருந்தாலும் என் சாதி சம்மந்தமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் அட்டன் பண்ணுவேன், என் சாதிய ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் நான் போவேன். அப்படி போகும்போது ஒவ்வொரு மேடையிலையுமே நான் கொடுக்குற அட்வைஸ் பொம்பளை பிள்ளைகளுக்கு, நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம சாதியில தான் கல்யாணம் பண்ணணும், அதுதான் நமக்கு கௌரவம், அதுதான் நமக்கு வந்து உங்கள் பெற்றோர்களுக்கு பெற்ற பெற்றோர்களுக்கு குடிப்பெருமையாக கூட இருந்துட்டு போகுது.
நம்ம குடிப்பெருமை.
எங்கள் யாரு குடியும் கெடுக்காம எங்கள் குடிப்பெருமை இருக்குது, அது எங்களுக்கு பெருமை தான். யாரு குடியும் கெடுக்கக்கூடாது, ஆனால் எங்கள் குடிப்பெருமை எங்களுக்கு இருக்கணும்.
இப்போ கலைமாமணி விருது இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? KKC Balu அவர்களுக்கு. என்ன அடிப்படையில அவருக்கு? ஏன்னா இந்த வள்ளிக்கும்மி அப்படின்ற பேர்ல அதுக்கான கொடுக்கப்பட்டது, இவருக்காக கொடுக்கப்பட்டதுக்கான காரணங்கள் இதுதான் அப்படின்றது என்ன பார்வை?
இல்லை, வள்ளி கும்மி தான் மெயினாக இவரே சொல்லியிருக்காரு, அவங்களும் வள்ளி கும்மிக்கு தான் சொல்லியிருக்காங்க. வள்ளி கும்மியை தான் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ வள்ளி கும்மியோட அம்சம், அதோட இது எல்லா சாராம்சமும் செக் பண்ணி தான் ஒரு கலைமாமணி விருது கொடுக்குறாங்க. இப்போ வள்ளி கும்மின்றது நமக்கே இவ்வளோ பெருசாக தெரில, இப்போ இந்த விருது கொடுக்கவும் அது பெருசாக கவனிக்கப்படுது அரசால். அப்போ அந்த சாராம்சம் அந்த சத்தியத்துக்கும் சேர்த்து தான் விருது. சொல்லப்போனால் அந்த சத்தியத்துக்கு தான் விருதுன்னே நான் சொல்லுவேன்.
இந்த வள்ளிக்கும்மி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வள்ளிக்கும்மி எது சம்பந்தப்பட்டது? யார் சம்பந்தப்பட்டது?
அதாவது கோயில் திருவிழாக்களோ இதோ பெண்கள் கூடி ஆடி அந்த எங்கள் பக்கம் கும்மின்பாங்க, கும்மி அடிக்கிறதுன்பாங்க, ஒரு சுத்தி கும்மி அடிப்பாங்க. அது மாதிரி அவங்க வள்ளி கும்மின்னு வச்சிருக்காங்க, அதுக்கு பேர்
இல்ல வள்ளிக்கும்மின்றது முருகரை பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா?
இருக்கலாம். கடவுள் எல்லாம் இப்போ எங்கள் இதில் கும்மி அடிக்கிறதுக்கு சாதி சாமின்றது முருகனை அதிகமாக சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்ல அது வேற. நீங்க சொல்றது வள்ளிக்கும்மின்றது முருகரை பத்தி. அதுல குறிப்பா வள்ளிய வச்சு சொல்றாங்க. இப்போ வள்ளி கும்மி அப்படின்றது முருகரை மையப்படுத்தி வருது. அவரே மாற்று சமூகத்தில் இருந்த வள்ளியை தான் திருமணம் செய்தாரு அப்படிங்கும்போது அதை முன்னெடுத்து நம்ம போகும்போது அதுக்கு அப்படியே நேர்மாறா வேறொரு சாதியில வேறொரு சமூகத்துல கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஏற்புடையதாகுன்றதையும் கேட்க.
அதாவது முருகன்றது ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த வள்ளியை திருமணம் பண்ணாருன்ற அது ஒரு நாட்டுப்புற கலைங்க.
பேரே வள்ளிக்கும்மி இல்ல, பேரே வள்ளிக்கும்மின்னு.
அது ஒரு நாட்டுப்புற கலை, அதுக்கு விருது கொடுக்குறாங்க. அதாவது அடுத்த கோட்பாடுகள் என்ன, இது என்ன கடவுளில் வந்து இப்போ ராமரை ஃபாலோ பண்ணலாமே. ராமருக்கு சீதா மட்டும் தானே, ஐயப்பன் இருக்காரு. கடவுளில் எத்தனை இருக்காங்க? ஐயப்பன் இருக்காங்க.
இல்லைன்னா அந்த அந்த கலை அதோட பேரே வள்ளிக்கும்மி தான்.
அதாவது தசரதனுக்கு 1000 பொண்டாட்டி இருக்குன்னு வரலாறு இருக்கு. அதுக்காண்டி 1000 பொண்டாட்டி எல்லாரும் கட்டுவாங்களா? வரலாறு வந்து ஒரு விஷயங்கள் தான் சொல்லணும். நமக்கு தேவையான கருத்துக்களை தான் நம்ம எடுத்துக்கிற முடியும். மற்றபடி அதாவது அதான் வேணான்னு சொல்லி தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ முருகர் வள்ளியை திருமணம் பண்ணாருன்னா அது ஒரு வரலாறு, புராணம் வள்ளிக்கும்பி அவ்வளோதான்.
பேர் வச்சுக்குவோம் வள்ளிக்கும்மின்னா நாங்க வள்ளிக்கும்மி கலையா வச்சுக்குவோம், வள்ளிக்கும்மி பேர் வச்சுக்குவோம். ஆனா அவர் சொன்ன கருத்தை வச்சுக்க மாட்டோம்.
அது வேணான்னு சொல்லி தானே அது அதை பரப்புரையா தானே. சத்தியமே என்ன, மாற்று சாதியில் திருமணம் சொல்லக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னா சத்தியமே, சத்தியமே அதானே.
இல்ல அதுதான் சொல்றேன்.
ஆமாம்,
வள்ளிக்கும்மின்னு பேரை வச்சுட்டு இந்த பக்கம் இந்த வேலையை நீங்க செய்றீங்கன்னா அப்போ என்ன அதுக்கு அர்த்தம்ன்றது தான் கேட்கறாங்க.
அதாவது அவங்க வந்து சாதிய கட்டுப்பாட்டை தாங்க அவங்க சொல்றாங்க. வள்ளி கும்மின்னு பேர் வச்சா வள்ளி கும்மின்னு பேர் வச்சா நீங்க மாற்று சாதியில கல்யாணம் பண்ணி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு மடத்தனமான கேள்வியாக தான் நான் நினைக்கிறேன்.
மாற்று சமூகத்துல பண்ணுங்கன்னு சொல்ல, பண்ணா என்ன தப்புன்னு கேட்கறாங்க.
பண்ணா தப்பு இல்லைன்னா அதுக்கு அதான் நான் ஏற்கனவே ஒரு விளக்கம் சொல்லலைங்க. பண்ணா தப்பு இல்லைன்னா அவங்க பெற்றவங்களோட சம்மதத்தோட, இரு வீட்டார் சம்மதத்தோடய நீங்க காதலிச்சதை சொல்லி படிக்கங்க. அது எங்களுக்கு எதுக்கு தேவையே இல்லைல்ல, அதை போய் தடுக்கவும் முடியாதுல்ல. இப்படி நீங்க ஒரு அந்த பையன் வந்து நல்ல பையனா இருந்து அவங்க மாற்று சமூகத்துக்கு இவங்க கொடுக்குற மனநிலையிலேருந்து கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க, அதை நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் எல்லாருக்கும் போய் இந்த மனநிலையை நம்ம புகுத்தக்கூடாது. எல்லா தகப்பன்களையும் போய் இந்த மனநிலையை புகுத்த முடியுமா? நீ வந்து மாற்று சமூகத்தை தான் கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா? அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்க சாதி கட்டுப்பாடு என்னமோ, அதுவும் எங்கள் இதில் எங்கள் பகுதிகளெல்லாம் வந்து இது பயங்கர தீவிரமாக இருக்கும், தீவிரமாகவே இருக்கும். சொல்கிறேன்ல, சொல்லு பொறுக்காதுன்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்றது அவ்வளோ பாதுகாப்பாக எங்கள் பகுதிகளெலாம் ஓப்பனாகவே சொன்னால் 18 19 வயசுலேயே கட்டி கொடுத்துருவாங்க. இந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்னு 18 வயசு 19 வயசு ஆயிடுச்சா கட்டி கொடுத்துருவாங்க. இப்போ தான் கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகள் ரொம்ப தெளிவாகி வர்றாங்கன்னு 21 22 வயசுல கல்யாணம் நடக்குதே தவிர்த்து ஆரம்பத்தில் 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அதனால சத்தியம் வைக்கிறது
ஒரு காலத்தில் 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் சட்டங்கள் வந்து இப்படி வந்த பிறகு தான், ஏன்னா அந்த ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டில் இருந்தால் அது டைம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தவறுகள் தப்புகள் நடக்கூடாது. அன்றைக்கி பெரியவங்க எடுத்த முடிவு அது வந்து எப்பயுமே கடைபிடிக்கப்பட வேணும். பொம்பளை பிள்ளை பெத்துட்டாலே அவன் கட்டி கொடுக்குற வரையும் அவன் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க வேண்டிய இன்றைக்கி இருக்க இந்த சூழ்நிலை. இப்போ நீங்கள் மாதிரி ஆளுங்க கிளப்பி விடுறதுனால
கிளைப்புள்ள அவங்க கேட்கறாங்க, சமூக நீதி பேசுற அரசு ஏன் இப்படி ஒரு இதா பண்ணிட்டீங்க, நீங்க அதை திரும்ப வாங்குங்கன்றத திரும்ப பேசுறாங்க.
நீ அதான் ஏங்க திமுக அரசை இப்போ சொல்கிறேங்க, உண்மையான சமூக நீதி என்னன்னா இப்போ KKC பாலுக்கு கொடுத்து வள்ளிக்கும்மியை கௌரவப்படுத்து தான் உண்மையான சமூக நீதி. அந்த பக்கமும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த பக்கமும் இருந்துட்டாங்கல்ல, இதுதான் சமூக நீதி.
இப்ப திரும்ப பெறப்பட்டால், ஏன்னா இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இதை திரும்ப வாங்குங்கன்னு சொல்லி திரும்ப பெறப்பட்டால் அப்படின்னு
திரும்ப பெறப்பட்டால் நாங்கள் அதுக்கு எதிர்த்து போராட்டங்கள் பண்ணுவோம்ல, அது திரும்ப பெறப்படாது, கண்டிப்பாக பெறப்படாது. சாதியத்துக்கு கொடுக்கும் மரியாதையும் கௌரவமும் திரும்ப பெறப்பட்டால் இவங்க ஜெயிச்ச மாதிரி ஆயிரும். இன்னொன்னா அடுத்து இவங்களால தீய தீய செயல்கள் நிறைய பரப்பப்படும். அந்த டீம்ல இருந்து தான் நிறைய அந்த மாற்று திருமணத்தை போத எக்ஸ்போஸ் பண்ணி நாடக காதல் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போதான் ஒடுக்கப்பட்டு வருது. எல்லா மக்களும் விழிப்புணர்வு ஆகுறாங்க. அது என்னன்னா பொம்பளை பிள்ளைங்க திருந்தி நடக்கிறனால தான், பொம்பளை பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு வந்ததுனால தான் இது கட்டுப்படுத்தப்படுது. இப்போ நம்மளும் தனிப்பட்ட முறையில் கட்டுப்படுத்த முடியாது. ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் தன் குடும்ப சூழ்நிலையும் தன் தகப்ப சூழ்நிலையும் தன் சமுதாயம் தன் சாதியோட கட்டுப்பாடுகளையும் தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா இந்த தப்பே நடக்காது. அதுக்கு தான் இந்த வள்ளி கும்மி மாதிரி விஷயங்கள் நடத்தி பொம்பளை பிள்ளைகளுக்கு அதை வந்து ஒரு அறிவுரையாக பண்ணி அதை ஒரு சத்தியம், இதை நீ ஃபாலோ பண்ணு.
அறிவுரையா சத்தியம் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், தப்பே இல்லையே, உண்மை. அண்ணனுக்கு இந்த கலைமாமணி விருது கூட பத்தாது, இதுக்கு மேலேயும் ஏதாவது விருது அவருக்கு கொடுக்கணும்.
அதுதான் உங்களுடைய கருத்தா இருக்கு.
அதுதான் உண்மையும் சத்தியமும் கூட.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் இதுல நடக்க இருக்கு அப்படின்றது. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.